வணக்கம். நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை கண்டித்து பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam Jayankondam Gandhi சிலை முன்பாக Ariyalur மாவட்ட பாஜக தலைவர் டாக்டர் பரமேஸ்வரி தலைமையில் பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கடந்த சில நாட்களாக பீகார் மாநிலத்தில் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தேசிய தலைவருமான ராகுல் காந்தி உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சியினர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பீகாரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடி மற்றும் அவரது தாயாரை பற்றி ராகுல் காந்தி அவதூறாக பேசியதாக கூறி ராகுல் காந்தியை கண்டித்து பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது பிரதமர் மற்றும் அவரது தாயாரை அவதூறாக பேசிய ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மாநில, மாவட்ட, நகர பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ராகுல் காந்தியை கண்டிக்கின்றோம். காட்டு மிராண்டி காங்கிரசே, கலவரத்தை தூண்டாதே, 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 கலவரத்தை தூண்டாதே. ராகுல் காந்தியா ரவுடி காந்தியா? ராகுல் காந்தியா ரவுடி காந்தியா? பொய்களை பேசும் புரட்டு காந்தியா? ராகுல் காந்தியா ரவுடி காந்தி? மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். ராகுல் காந்தியை மன்னிக்க மாட்டோம். மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். காங்கிரஸை மன்னிக்க மாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காட்டு மிராண்டி காங்கிரஸை வன்மையாக கண்டிக்கின்றோம். காட்டு மிராண்டி காங்கிரஸே, கலவரத்தை தூண்டாதே. காட்டு மிராண்டி காங்கிரஸே, கலவரத்தை தூண்டாதே. ரவுடி ராகுல் காந்தியே, ரவுடி ராகுல் காந்தியே, புரட்டுகளை பேசாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காங்கிரஸை கண்டிக்கின்றோம்.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட தலைவர் உள்ளிட்ட அனைத்து தாமரை சொந்தங்களுக்கும் இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக பேசுறதுல அவர் பதில் சொல்ல முடியாதுல்ல. ஆனா சின்ன பிறந்த ஊர்ல பெருமையா பேசிப்பாங்க. பிறந்த ஊரோட அம்மா என்ன ஊர்ல பிறந்தாலும் நமக்கு தெரியும்.